ஒரு ஆணுக்கு வியர்வை போக்கும், ஒரு பெண்ணுக்கு உதிரப்போக்கும் மிகச்சரியாக இருக்குமேயானால் அதுதான் மிகச்சிறந்த உடல் நலம். ஒரு ஆணுக்கு பொருள் ஈட்டுதலும் ஒரு பெண்ணுக்கு அருள் கூட்டுவதும் மிகச்சரியாக இருக்குமேயானால் அதுதான் குடும்ப நலம். ஒரு ஆணுக்கு சமூகத்தை பண்படுத்துவதும் ஒரு பெண்ணுக்கு சந்ததியை பண்படுத்துவதும் சரியாக இருக்குமேயானால் அதுதான் மிகச்சிறந்த சமூக நலம், குடும்ப நலம். ஒரு ஆணுக்கு அறிவாற்றலும் ஒரு பெண்ணுக்கு அன்பாற்றலும் மிகச்சரியாக இருக்குமேயானால் அதுதான் மிகச்சிறந்த வாழ்க்கை நலம். அந்த வாழ்க்கை நலத்தை நீங்கள் மிகச்சரியாக பயன்படுத்தி இந்த எல்லா நலங்களும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என வாழ்த்துகிறேன். வயிற்றுக்குள் சென்று விடுகிற அரிசிக்கும் வாயோடு நின்று விடுகிற அரிசிக்கும் அர்த்தங்கள் வேறு வேறு. அது மாதிரித்தான் போராட்டங்களை தாங்கி வென்று விடுகிற மனிதனுக்கும் போராடாமல் தேங்கி நின்று விடுகிற மனிதனுக்கும் வாழ்க்கை என்பது வேறு வேறு. நீங்கள் போராட்டங்களை தாங்கி வென்று விடுகிற Tamil தலைமுறைகளால் உங்கள் தலைமுறைகளை உருவாக்க வேண்டும் என வாழ்த்துகிறேன். இந்த உலகத்தில் இரண்டே இரண்டு பேர் தான் இருக்கிறார்கள். ஒன்று பிடித்தவர்கள், இன்னொன்று பிடிக்காதவர்கள். பிடித்தவர்களோடு உங்கள் வாழ்க்கையின் பெரும்பாலான நேரத்தை செலவழியுங்கள். அது உங்கள் வாழ்க்கையை ஈரப்படுத்தும். பிடிக்காதவர்களை ஒரு சில மணி நீங்கள் நினைத்து பாருங்கள், அதுதான் உங்கள் வாழ்க்கையை உரப்படுத்தும். எனவே பிடித்தவர்களை விட பிடிக்காதவர்களை விட பிடித்தவர்களோடு இந்த சமூகம் நடந்து செல்லட்டும். எல்லா நூல்களையும் வாசித்து விட முடியாது, எல்லா மனிதர்களையும் நேசித்து விட முடியாது. எனவே வாசிப்பதற்கு சில நூல்களையும் நேசிப்பதற்கு சில மனிதர்களையும் நாம் பெற்றுக்கொள்வதுதான் இந்த சமூகத்தின் நமக்கு கிடைத்த தவம். அந்த பெற்றுக்கொண்ட மனிதர்களோடும் வாசிக்கின்ற நூல்களோடும் நாம் எப்படி இருப்போமோ அப்பொழுதுதான் அதுதான் நமக்கு வாழ்க்கை கிடைத்த வரம். எனவே அந்த தவமும் வரமும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என வாழ்த்துகிறேன். வாழ்க்கை புத்தகத்தில் 2 பக்கங்கள் ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டது. முதல் பக்கம் பிறப்பு, கடைசி பக்கம் இறப்பு. பிறப்பின் நேரத்தை அறிந்து கொள்ள அனுமதித்த இறைவன் நாம் மரணத்தினுடைய நேரத்தை ரகசியமாக வைத்துக் கொண்டதற்கு காரணம், வைத்துக் கொண்ட காரணத்தாலே தான் மனிதன் ஓடிக்கொண்டே இருக்கிறான். வாழ்க்கை தேடல் நிறைந்ததாக இருக்கிறது. உங்கள் தேடல் நிறைகிற பொழுது பிறப்பு என்பது தரித்திரமாக கூட இருக்கலாம். ஆனால் சாவு சரித்திரமாக இருக்க வேண்டும் என நம் பிள்ளைகளுக்கு சொல்லி வையுங்கள்.